ஒரு வாலிபர் தன்னுடைய மனைவியோடு போய் கொண்டிருக்கிறார். ஒரு வயதான மனிதர், ரொம்ப வயதான மனிதர், அவருக்கு வழியில நடக்க முடியல, ஒரு மயக்கத்துல தள்ளாடுறார். அந்த பெண்மணி அவர் பக்கத்துல கடந்து போனதுல, அவர் தள்ளாடுனதுல அந்த அம்மா கீழே விழுந்தார். அந்த அம்மா அவர் தள்ளி விடல, அவர் நிக்க முடியாம, நிலையா நிக்க முடியாம ஆடுனதுல அந்த அம்மா மேல இடிச்சுறாரு, விழுந்துருது. அந்த அம்மா கோபத்துல தன்னுடைய கணவரிடத்துல, பாருங்க உங்க முன்னாலே இந்த கிழவன் என்னை தள்ளி விட்டுட்டான், சும்மா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குது. அவன் வாலிபன், நல்ல மிடுக்கான நல்ல வாலிபன். கோபத்துல, மனைவி சொன்ன கோபத்துல அந்த வயதான பெரியவர் என்று கூட பார்க்காம அவரை கோபத்துல ஓங்கி அடிச்சிடறான். அவர் ஏற்கனவே வலியில தடுமாறி, திக்கு தடுமாறி, பலவீனத்தினுடைய அத்தனையும் இருக்க அவர் அடிச்சதுல கீழே விழுந்து அவரால் எழுந்திருக்க முடியல. அவர் அந்த வாலிபனை பார்த்தார், அவ்வளவுதான். என்ன ஆச்சோ தெரியல. வீட்டுக்கு போறாங்க கணவனும் மனைவியும். அந்த கணவன் வீட்டு படியை மிதிக்கிறான், மூத்தா போயிட்டான். அந்த பெண் கோர்ட்ல போய் காதிட்ட சொல்றா, இந்த கிழவன் தான் என் கணவனுக்கு சூனியம் வச்சுட்டான். நல்லா இருந்த என் கணவன் வீட்டு படியை மிதிக்கும் போது எப்படி செத்து போக முடியும்? இந்த கிழவன் சூனியம் வச்சுட்டான், அவனை தூக்கி உள்ள போடுங்கன்னு சொல்லி காதி அழைக்கிறார். என்னங்க, என்ன செஞ்சீங்க, என்ன நடந்துச்சு? ஒரு சொன்னார், ஒன்றும் இல்லை, நான் தடுமாறி நின்றுக்கிட்டு இருந்தேன், இந்த அம்மா என் பக்கத்தில் வந்தப்போ விழுந்துருச்சு, நான் போய் இந்த அம்மாவை தள்ளி விடவா போறேன், எனக்கு சக்தி இருக்குதா என்ன? இவள் கணவனிடத்துல நான் அநியாயம் செய்து விட்டதாக சொல்லி என்னை அடிச்சிட்டான். அவன் வாலிபன், அவன்கிட்ட சக்தி இருக்குது, தன் வாலிபத்தை பயன்படுத்தி அடிச்சதுல நான் விழுந்துட்டான், நான் விழுந்துட்டேன். விழுந்ததும் நான் அவனை பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது என் மனசுல இப்படி தோணுச்சு, யா அல்லாஹ், இவன் தன்னுடைய ஆற்ற, தன்னுடைய குதிரத்தை, தன்னுடைய வலிமை என்ற காட்டியிருக்கிறான், நீ தான் அதை காட்ட வச்சிருக்கிற. அவர் அரபியில சொன்னாரு, இவனுடைய வலிமை என்ன என்பதை நீ எனக்கு காட்டியிருக்கிற இல்லையா, அதே போலதான் உன்னுடைய வலிமை என்ன அதை கொஞ்சம் எனக்கு காட்டு, இவன் விஷயத்துல உன்னுடைய வலிமையை காட்டுன்னு சொன்னேன். அவ்வளவுதான். அல்லாஹ் சில நேரங்களில் உடனே கபூல் செஞ்சிருவான். ஏன் வலிமையை காட்ட சொல்றியா, இதோ பிடிக்கிற மாதிரின்னு பிடிச்சான். அல்லாஹ் பிடிச்சா இன்ன அஹ்தஹு அலீமுன் ஷதீத், கடுமையான புடி, இன்ன பத்ஷ ரப்பிக்கல ஷதீத், கடுமையா பிடிப்பான். அது என்னவோ நான் இப்படிதாங்க நினைச்சேன், மூத்தா போயிட்டான்னு சொல்லி அந்த காதி ரொம்ப அழகா சொன்னாரு. அந்த பெண்ணை பார்த்து, பரமா நீ கீழே விழுந்துட்ட, அவர் ஏதோ இடிச்சிட்டாருன்னு சொல்லி, நீ பெரிய கீழே விழுந்த நேரத்துல உனக்கு பிரியமான உன் கணவனை அழைத்தாய், உன் கணவன் உனக்கு உதவி செய்யும் விதமா அவர் அடிச்சிட்டாரு. அவர் கீழே விழுந்தாரு, அவர் தனக்கு பிரியமான இறைவனிடத்துல கோரிக்கை வச்சாரு, அந்த இறைவன் உன் கணவனை பிடிச்சிட்டான், ஒன்றும் செய்ய முடியாது, சரியா போச்சுன்ட்டார். அருமையானவர்களே, சொல்ல வந்தது அல்லாஹ்வுடைய குதிரத்து இருக்கு இல்லையா, அது யார் விஷயத்துல எப்படி வெளிப்படும் தெரியாது. ஒரு துவா தான் நம்ம எல்லாம் செய்யலும். அல்லாஹும்ம அரினா அஜாயிப குதுரத்திக் ஃபி ஹாஉலாஇல் முஷ்ரிகீன். யா அல்லாஹ், இந்த இணை வைப்பாளர்கள் விஷயத்தில் உன்னுடைய வல்லமையின் அதிசயத்தை எங்களுக்கு காட்டுவாயாக.
இந்த துவா அழகான துவா. இது இப்படிதான் துவா செய்யணும். அல்லாஹ்வுடைய குதிரத்து எப்படி? இப்ப நாம பலவீனமானவர்கள், நம்மள்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, எந்த அரசியல் சக்தியும் இல்லை. நாளை எந்த அரசியல் சக்தியும் நமக்கு பின்னால இருக்க போவதும் இல்லை, யாரும் பின்னால் வரமாட்டாங்க. ரப்பு ஒருத்தன் தான். அல்லாஹும்ம அரினா அஜாயிப குத்ரதிக ஃபி ஹாஉலா, யா அல்லாஹ் இவர்கள் விஷயத்துல உன் வல்லமையின் அதிசயத்தை காட்டு என்று எல்லாரும் தனியா ஓதுங்க, கூட்டாக ஓதுங்க, அல்லாஹ் காட்டுவான் இல்லையா? எப்படி வேணாலும் காட்டுவான். காபாவை அழிக்க வந்தவர்களை அல்லாஹ் அழிக்கலையா? அல்லாஹ்வுடைய அஜீப குதிரத்துகள் வல்லமை இருக்குது. நாம் இந்த நேரத்தில் நிராசையடையக்கூடாது. நம்முடைய நம்பிக்கையை வலுப்படுத்த வேண்டிய நேரம். அல்லாஹ் தஆலா இந்த காபிர்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பான், விட்டு கொடுப்பான். நம்ம பார்க்குறோம் இல்லையா, அவன் மேலே மேலே போயிட்டே இருக்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் எதையுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையும் சொல்றான். இதையும் சொல்லுவான் அல்லாஹ். நாம அவர்களுக்கு ஏன் விட்டு வைக்கிறோம்? இன்னமா நும்லி லஹும் லியஸ்தாது இஸ்மா, நிறைய பாவம் செய்யட்டும், நிறைய அட்டூழியம் செய்யட்டும், அதுக்காக தான் நான் விட்டு வைக்கிறேன், கடைசியில் ஒரு நாள் பிடிப்பேன்னு சொல்றான். இது அல்லாஹ்வுடைய நீதி. இவர்களுக்கு அல்லாஹ் எப்படி அழிவு வச்சிருக்கிறான், எந்த இடத்துல வச்சிருக்கிறான் தெரியாது. அல்லாஹ் கேவலப்படுத்துகிற காலம் இருக்குது. இதே இந்த நாட்டில் இந்த ராமர் பிரச்சனையை கையில் எடுத்தது யார் என்று நமக்கு தெரியும். இன்னைக்கு அந்த கோயிலுக்கு போறதுக்கு அவருக்கே அனுமதி இல்லைன்னு உட்கார வச்சுட்டான். அல்லாஹ் இழிவுபடுத்துறானா இல்லையா? அதே மாதிரிதான் இன்னைக்கு யார் இதை கையில் எடுத்து மும்முரமா இருக்கிறாங்களோ அல்லாஹ் நாடினால் இவர்களை எப்படி வேண்டுமானாலும் கேவலப்படுத்துவான். இதுதான் உலக வரலாறு. அதனால நாம இந்த நேரத்தில் நம்முடைய தைரியத்தை வளர்த்து கொள்ளணுமே தவிர, ஒரு காலம் வரப்போகுது, கண்டிப்பாக எல்லா வீட்டுக்குள்ளும் islam செல்லும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு கிழக்குகளையும் மேற்குகளையும் சுருட்டி காட்டினான். கிழக்கு மேற்கு எல்லாத்தையும் அல்லாஹ் காட்டினான். எனக்கு அல்லாஹ் சுருட்டி காட்டிய அந்த பகுதிகள் முழுக்க என் சமுதாயத்தினுடைய ஆட்சி விரிவடையும் சொன்னான். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, எப்லுகு ஹாதல் அம்ரு மா பலகல் லைலு வன்னஹார், இந்த மார்க்கம் இரவு பகல் சென்றடைந்த இடங்களுக்கெல்லாம் சென்றடையும் சொன்னான். வலா யத்ருக்குல்லாஹு பைத மதரின் வலா வபரின், இந்த மார்க்கம் கிராமத்து குடிசை வீட்டையும் விட்டு வைக்காது, நகரத்து கோபுர வீட்டையும் விட்டு வைக்காது. இந்த மார்க்கம் வந்து கிராமத்து குடிசை வீட்டுக்குள்ளேயும் போகும், நகரத்து மாளிகை வீட்டுக்குள்ளேயும் போகும், எல்லா வீட்டுக்குள்ளும் இந்த மார்க்கம் சென்றடையும். இந்த மாற்று மார்க்கம் சென்றடையாத வீடே இருக்காதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் பெருமானாருடைய ஹதீஸ் இல்லையா? இது எல்லா வீட்டுக்கும் போய் சேரும் islam அப்படின்னு சொன்னாங்க. அந்த காலம் கண்டிப்பாக நெருக்கத்தில் தான் இருக்குது. islam எல்லா வீட்டுக்கும் செல்லுகின்ற ஒரு காலம் பக்கத்தில் இருக்கு. நாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த சுப செய்திகள் அதையெல்லாம் நம்ம நம்பணும். கண்டிப்பாக இந்த மார்க்கம் வெற்றி அடையும் என்று சொன்னாங்களே, அதை நம்பணும். சஹாபாக்கள் நம்பினாங்க. பெருமானாருடைய காலத்தில் பெரிய அளவில் வெற்றி கொள்ளப்படலை. அரபுகள் முஸ்லீமாக இருக்கிறாங்க, மதீனா மதீனாவை சுற்றி முஸ்லீம் ஆனாங்க. மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது, தாயிஃப் வெற்றி கொள்ளப்பட்டது, அவ்வளோதான்.